புத்தகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலத்துக்கும் அழியாது. அதே மாதிரி இந்த புக்கெல்லாம் வந்து படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அறிவை வந்து வளர்த்துக்கும். யாருக்கிட்டையும் போய் தெரிஞ்சுக்க வேண்டாம். நிறையா வந்து இப்போ இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மூணு நாள் நடந்த ஒரு விலாக் தான். மூணு நாள் நான் எங்கெல்லாம் போனேன் அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேகர் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். சேகரனுடைய காட்டுக்கு. சேகர் காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோழியெல்லாம் வச்சுருக்காரு. இதுதான் சேகர். ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், சின்னதாக ஒரு கிளிப்பிங் போட்டிருப்பேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம்தான். இங்கே வந்து நிறையா கோழி வச்சுருக்காரு. இவர்கிட்ட கோழி சேவல் எல்லாமே நிறையா இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு சேகர், சேகர்கிட்ட வந்து ஜஸ்ட் அன்னைக்கா இப்படி வருவேன், இந்த வழியாக வந்துச்சுன்னா சேகரை பார்க்கறதுக்கு வேண்டி வருவேன். சேகரனுடைய கோழிகள்லாம் பார்க்கலாம் பாருங்கள். நிறையா கோழி வச்சுருக்காரு. நிறையா கடகநாத்து இருக்குது, அப்புறம் வான் கோழி இருக்குது, இங்கே வாத்தெல்லாம் இருக்குது. நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் வந்து இந்த வாத்தெல்லாம் சேல் பண்ணாங்க. அப்புறம் இங்கே வந்து சேவல்கள் கோழிகள் அப்படின்னு நிறையா இருக்குது. மாடெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு பெரிய ஃபார்ம், நல்லா சூப்பராக இருக்கும் ஃபார்ம் பார்க்கறக்கு. இந்த வீடுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஓல்டு டைப்பு வீடு. அதாவது இந்த வெயில் காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடு. இதுதான் ஃபர்ஸ்ட் நாள். பாய், அடுத்தது பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ஃப்ரெண்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷெரீஃப் அப்படின்னு சொல்லி பாலக்காட்டிலேருந்து வந்திருக்காரு. அவர் ஃபேமிலியோடு வந்திருந்தார். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு டேமு. ஈவினிங் டைமு. இது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணிக்கு பயங்கரமான மழை. மழையில் அவங்களும் வந்துட்டாங்க. நான் சொன்னேன் த ரொம்ப மழையாக இருக்குது அப்படின்னு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா இதான் டேமு. இப்போ தான் ஃபஸ்ட்டு ரெண்டாவது மழை நினைக்கிறேன் பேஞ்சு இப்போ ஓரளவுக்கு நல்ல செழிப்பாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஷூட்டிங் லொக்கேஷன். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு எல்லா படமுமே இங்கே ஷூட்டிங்க்கு வந்திருக்கு. இந்த டேமே வந்து ஒரு ஷூட்டிங் லொக்கேஷன் தான். தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டேமு நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். இப்போ அந்த டேமுக்கு தான் நாங்கள்லாம் வந்திருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ், அதை தான் நான் அப்படி கை நீட்டி காமிக்கிறேன். அங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தெரியுது பாருங்க அப்படின்ட்டு. ரொம்ப ஒரு அழகான இடம். அப்புறம் இன்னும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. அதுவுமே நான் என்னுடைய வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்க. இது இங்கே வந்து தென்னையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய தென்னை மரங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இவருக்கு. ஷெரீஃப் அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால அடிக்கடி இங்கே வருவாங்க. நாங்களும் வந்து இங்கே அவர் சாப்பிட்றக்கெல்லாம் நிறையா கொண்டு வந்திருந்தாங்க. குழந்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நாங்கள்லாம் வந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புக் ஸ்டால். புக் ஸ்டால் கிடையாது, பழைய இரும்பு பழைய பிளாஸ்டிக் எல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அங்கே தான் வந்திருக்கேன். ஏன்னா அங்கே வந்து நமக்கு யூஸ் ஆன நிறையா பொருட்கள் இருக்கும். யாருமே அந்த மாதிரி இருக்கிற இடத்த வந்து மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு விதமான பொருள் யூஸ் ஆகும். இன்றைக்கி நான் வந்து எடுக்கிறதுக்கு என்ன வந்திருக்கேன்னா, ஒரு புக்ஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். வாங்க, என்ன புக் அப்படின்னு பார்க்கலாமா? நிறைய புக்ஸ் இருந்துச்சு. நான் இப்போ தான் வந்து நே நேற்று தான் முந்தா நேற்று தான் வந்து பார்த்தேன். பார்த்தப்ப ஏதாவது புக்ஸ் எடுக்கலாமா அப்படின்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பழைய பொருட்கள் எல்லாம் நிறைய வாங்கியிருக்காங்க. ஆனால் இதுலேயுமே நிறைய பொருட்கள் யூஸ் ஆகிற பொருட்கள் நிறையா இருக்கும். நம்ம வந்து இங்கே வந்து வாங்கினோம்னா கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும். இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அம்பராம்பாளையம் சுங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுங்கத்தில் தான் வந்து இந்த மாதிரி ஒரு கடை, இந்த கடையில் வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு பயாலஜி புக்ஸ் ஒன்று பார்த்துருக்கேன், இந்த புக்கு. அப்புறம் வந்து வாழ்க்கை என்ன வாழ்ந்து பார்க்கலாம் அப்படின்னு நிறையா புக்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் புக்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னா இந்த மாதிரி கிராம ஏரியாவில் இருக்கிற கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா புக்ஸ் கிடைக்கும். இந்த புத்தகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலத்துக்கும் அழியாது. அதே மாதிரி இந்த புக்கெல்லாம் வந்து படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அறிவை வந்து வளர்த்துக்கும். யாருக்கிட்டையும் போய் தெரிஞ்சுக்க வேண்டாம். நிறையா வந்து இப்போ இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா மொபைலில் போயிடுறாங்க. மொபைலுக்குள்ளே போய் அதை நோண்டிகிட்டு இருக்காங்களே ஒழிச்சு புத்தகம் படிக்கணும் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இப்போ இல்லை. இருந்தாலும் நீங்கள் வந்து பாருங்கள், நிறையா பேர் வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் புக் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்தீங்கன்னா இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தகவல் தான் உங்களுக்கு கொடுத்தேன். ஏன்னா நிறையா பேத்துக்கு இந்த மாதிரி தகவல் எல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால. நிறையா பொருட்கள் இருக்குது இங்கே வந்து. நான் அந்த புக்ஸ் மட்டும் இல்லை, உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸு, எலக்ட்ரிக்கல் சார்ந்த சார்ந்த பொருட்கள் நிறையா வந்து அவங்க யூஸ் ஆகாதுன்னு போட்டு தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி பொருட்கள் வந்து நமக்கு யூஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது. இந்த மாதிரி புக்ஸு இனி எத்தனை புக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாமா?
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அந்த மூன்று நாள் மூன்று விளாக் பார்த்துருப்பீங்க. மூன்று நாள் நான் எங்கெல்லாம் போனேன் அப்படிங்கிறதும், அதாவது முக்கியமான சில நிகழ்வுகள் நடந்துச்சு, அதை தான் பார்த்தீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.